மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அரசாங்கம் இரண்டாவது முறையாக பொறுப்பேற்றதற்கு பின்பாக பட்ஜெட்டை மரியாதைக்குரிய நிதித்துறை அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்தார். அதற்கு பின்பாக சர்வதேச அளவிலே பொருளாதார ரீதியாக சில சுணக்கங்கள் ஏற்பட்டு வருவதாக ஒரு சில துறையினர் கருதினார்கள். அது பற்றி பொதுவெளியில் விவாதிக்கவும் செய்தார்கள். ஒவ்வொரு துறையிலேயும் எம்மாதிரியான சிக்கல்கள், பிரச்சனைகள் இருக்கின்றன என்பதை பற்றி நேரடியாக நிதியமைச்சர் பல்வேறு துறையினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அவர்களுடைய பிரச்சனைகளை, கோரிக்கைகளை நேரடியாக கேட்டறிந்தார். அதற்கு பின்பாக மத்திய நிதியமைச்சர் ஒவ்வொரு வாரமும் பொருளாதார சூழ்நிலை மேம்படுவதற்காக பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார். அந்த வகையில் குறிப்பாக கோவை பகுதி அல்லது தொழில் நகரங்கள் அதிகமாக இருக்கின்ற சேலம், ஈரோடு, திருப்பூர் மாதிரியான பகுதிகளை உள்ளடக்கிய இந்த மேற்கு தமிழகத்தினுடைய நீண்டகால கோரிக்கையாக சிறு குறு தொழில் நிறுவனங்கள் தங்கள் வங்கி கடன் என்பிஏ ஆவதை கால அளவு நீட்டிக்கப்பட வேண்டும் என கோரிக்கை கொடுத்திருந்தார்கள். அதற்காக தனியாக ஒரு அறிவிப்பை ஒரு நாளைக்கு முன்பாகவும் வெளியிட்டார். அதாவது சிறு குறு தொழில் நிறுவனங்கள் வருகின்ற மார்ச் 2020 வரை என்பிஏ நிறுவனங்களாக அறிவிக்கப்படாது என்ற ஒரு மிகப்பெரிய சலுகையை வழங்கியிருக்கிறார். அதே போல இந்த பகுதியினுடைய தொழிலான வெட் கிரைண்டர் தொழில் ஜிஎஸ்டி கவுன்சில் அமைக்கப்பட்டதற்கு பின்பாக அதிகமான வரி விதிப்பில் இருந்ததை கடந்த முறை எங்களது அரசாங்கம் 12% குறைத்திருந்தது. நேற்று நடந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் அதை 5% குறைத்திருக்கிறார்கள். இன்னொன்று, ஜாப் ஆர்டர் என்று சொல்லப்படுகின்ற தொழில்களுக்கு 18% ஜிஎஸ்டி வரியிலிருந்து 5% வரியாக குறைக்க வேண்டும் என கோரிக்கை கொடுத்திருந்தார்கள். இதற்கென தனியாக பாரதிய ஜனதா கட்சியும் இங்கு இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகளோடு சந்தித்து பேசி அவர்களுடைய இந்த முக்கியமான கோரிக்கைக்காக மாநில அமைச்சர் மரியாதைக்குரிய திரு ஜெயக்குமார் அவர்களையும் சந்தித்து வரக்கூடிய ஜிஎஸ்டி கவுன்சிலில் இதற்கு தனி கவனம் கொடுக்கப்பட வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தினோம். அந்த வகையில் நேற்று ஜிஎஸ்டி கவுன்சிலில் 18% ஜாப் ஆர்டர்களுக்கான ஜிஎஸ்டி வரி 12% குறைக்கப்பட்டிருக்கிறது. 5% வரி வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கையாக இருந்த போதிலும் முதல் கட்டமாக 18% 12க்கு குறைந்திருப்பதே ஒரு வரவேற்கத்தகுந்த மாற்றமாக நாங்கள் பார்க்கிறோம். இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங்கில் இது தொடர்பாக 5ஆக குறைப்பதற்கு மீண்டும் நாங்கள் வலியுறுத்துவோம். வங்கி கடன்கள் வழங்கப்படுவது குறித்து மத்திய நிதியமைச்சர் ஒரு வழிகாட்டுதலையும் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு வங்கிகளும் ஷாமியானா போட்டு ஷாமியானாவுக்கு கீழே உட்கார்ந்து எல்லாத்துக்கும் கடன் கொடுக்கணுங்கிற அளவுக்கு அதை வெளிப்படையாக மக்களுக்கு தெரிகின்ற வகையில் யார் யாருக்கெல்லாம் தொழில் உதவியோ அல்லது கடன் உதவி வேண்டுமோ அல்லது வாகனங்கள் வாங்குவதற்கான உதவி வேண்டுமோ அதை வங்கிகள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என அறிவித்திருக்கிறார். பணப்புழக்கம் குறைவாக இருக்கிறது, பணப்புழக்கம் இல்லாத காரணத்தினால் தொழில் மந்த நிலை ஏற்படுகிறது என்கின்ற பல்வேறு துறைகளை சார்ந்த நபர்களுடைய கூற்றிற்கு வங்கிகள் நேரிடையாக அல்லது மற்ற நிதி நிறுவனங்கள் வாயிலாக, வங்கி சாராத நிதி நிறுவனங்கள் வாயிலாக பணப்புழக்கத்தை அதிகரிக்க வேண்டும் என்கின்ற நோக்கிலே கடன் வழங்குவதற்கான ஒரு வழிவகையை ஏற்படுத்தி கொடுத்து இருக்கிறார். அதே போல மிகப்பெரிய ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் நாடு முழுக்க நடத்துவதற்காக மத்திய அரசாங்கம் திட்டமிட்டிருக்கிறது. இந்த பகுதியை, கோவை பகுதியை எடுத்துக்கொண்டால் மிகச் சிறப்பான அறிவிப்புகள், நீண்ட காலமாக நாம் எதிர்பார்த்த அறிவிப்புகளை மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பல்வேறு இங்கு இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகளும் தங்களது நன்றிகளை தெரிவித்திருக்கிறார்கள். கொடிசிய அமைப்பு, வெட் கிரைண்டர் உற்பத்தியாளர் சங்கம் எல்லாம் இன்னைக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. ஆக மத்திய அரசாங்கமும் இங்கு பாரதிய ஜனதா கட்சியும் தொடர்ச்சியாக தொழில் அமைப்புகளிடமும் மற்ற துறையினரிடமும் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய களத்தில் காணுகின்ற கோரிக்கைகளை, பிரச்சனைகளை நேரடியாக அரசாங்கங்களுக்கு எடுத்து செல்கின்ற பணியில் இருக்கிறோம். இந்த அரசாங்கம் மக்களிடம் பேசக்கூடிய அரசாங்கமாக இருக்கிறது. அவர்கள் கருத்துக்களை பொறுமையாக காது கொடுத்து கேட்கின்ற மனநிலையில் இருப்பது மட்டுமல்ல, அதை உடனடியாக தீர்ப்பதற்கு, தீர்வுகளை கொடுப்பதற்கு உடனடியாக களத்தில் இறங்குகின்ற அரசாங்கமாகவும் இது இருக்கின்றது என்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். நீண்ட நாட்களாக தொழில்துறையினர் அதை எதிர்பார்த்திருந்தார்கள், அதற்காக கோரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். நேற்று அந்த வரி சீர்திருத்தம் தொடர்பாக வரி அறிவிப்புகளை குறைத்தது தொடர்பான அறிவிப்புகளுக்கு பின்பாக நம்முடைய பங்கு சந்தை ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய வகையில் உயர்ந்திருக்கிறது. புதிய முதலீடுகள், புதிய தொழில் வாய்ப்புகள், எல்லாவற்றிற்கும் மேலாக புதிய நம்பிக்கையை கொடுக்கின்ற வகையில் நேற்று வந்த அறிவிப்பு இருக்கிறது. ஆக எந்த அளவில் சர்வதேச அளவில் மந்த நிலை வந்தாலுமே இந்தியா அதை எதிர்கொள்வதற்கும் பொருளாதார ரீதியாக இந்தியாவை முன்னெடுத்துச் செல்வதற்கும் மத்திய அரசாங்கம் தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுத்து வருகிறது என்பது இதிலிருந்து நாம் பார்க்க முடிகிறது.